பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பொங்கல் முடிச்சுட்டு எல்லாம் அவங்கவுங்க சொந்த ஊர்லேருந்து வேலை பார்க்குற இடத்துக்கெலாம் போயிருப்பீங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தோம், ஸோ கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது இன்றைக்கி அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருப்பீங்க. இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக வந்து பொங்கல் கூட பார்க்காம வீடியோலாம் பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த மாதிரி நேற்று ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். என்ன வீடியோனா, கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி தனிப்பட்டாவாக பிரிக்கிறது அப்படின்னு தான் அந்த வீடியோ. அதில் கூட்டுப்பட்டாவில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் சம்மதிச்சிட்டாங்கன்னா அது ஈஸியான வேலை. சம்மதிக்கலைங்கிற போது அதுக்கப்புறம் அது அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து நம்ம பேசியிருந்தோம். அதில் நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். கூட்டுப்பட்டா சம்மந்தமாக யாராவது வந்து நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கான தீர்வை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி ஒரு சில உறவுகள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூட்டுப்பட்டா பிரச்சனையில் தாங்க பிரிக்க முடியாமல் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா முதல்ல அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மூன்று நபர்களை கேள்வி கேட்டவங்களுடைய நம்ம கேள்விகளை எடுத்திருக்கிறோம். முதலாவது நபர் திரு பொன்னரசு, அவங்க வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதில் சொல்ல போகிறோம். ரெண்டாவது மரகதம் வேலுச்சாமி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுடைய கேள்விக்கான பதில். மூன்றாவது ராகுல் அப்படிங்கிற சகோதரர் கேட்டிருக்காரு, அவங்களுக்கான கேள்விக்கான பதில். ஓகே, இப்போ வந்து பொன்னரசு அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, தனிப்பட்டாவாக தாங்க இருந்துச்சு, திடீர்னு 2 பேர் 3 பேர் உள்ளே வந்துட்டாங்க. எத்தனை பேர் உள்ளே வந்தான்னு சொல்ல, திடீர்னு கூட்டுப்பட்டாவாயிடுச்சு. ஒரு ஆளாக ரெண்டு ஆளான்னு தெரியல, கூட்டுப்பட்டா ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, இது எப்படி முடியும்? இதை நீக்க நான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு வரைபடத்தோடு நம்ம வரைஞ்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம ஏங்கிற நபர் பொன்னரசுன்னு வச்சுக்கலாம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இதே இடத்துக்கு 2 பேர் என்ட்ரி ஆகுறாங்கன்னு வச்சுக்கலாம். பிங்கிற நபரும் சிங்கிற நபரும் என்ட்ரி ஆகுறாங்க. இடம் வந்து ஏங்கிற நபருக்கு. இந்த பியும் சியும் திடீர்னு எப்படி உள்ளே வந்துட்டாங்க? இப்போ எடுத்தால் கூட்டுப்பட்டால 3 பேர் பேர் வருது, 3 பேர் பேர் வருது. இப்போ ஆச்சரியமே அதான், என்ன எப்படிப்பா அது மாறிச்சு? இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நடக்கும். ஒரு சில நேரங்களில் பத்திரப்பதிவுகளில் சர்வே நம்பரை தவறாக போடும்போது அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏனோ தானோ என்று கணினியில் வந்து அப்டேட் பண்ணும்போது அலுவலர்களின் அஜாக்கிரதையின் காரணமாக இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்சிமம் ஒரு டிரான்சாக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று ஆவணங்கள் இருக்கணும். ஒன்று பத்திரப்பதிவு நடந்திருக்கணும், இல்லை அரசாங்கம் தலையிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்து அதன் மூலம் நடக்கணும், இல்லை நீதிமன்றம் போய் இந்த சொத்துக்கு நாங்களும் உடந்தைதாரர், எங்களையும் இந்த சொத்துல உடனே சேர்த்துக்கிறோங்க, அதுக்கான ஆவணங்கள்லாம் இருக்குன்னு மூல ஆவணங்களை காட்டி அதை ஆர்டர் வாங்கி உள்ளே வரணும். இப்படி மூன்று விதத்தில் தான் இவங்க உள்ளே வர முடியும். இல்லை இவங்க என்னென்னா எப்படி திடீர்னு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திரு பொன்னரசு வைக்கிறார்கள். அவர்களுக்கான பதிலை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் ரொம்ப நாள் கழித்து அவங்க அம்மா பிறந்த ஊருக்கு போகிறார். அம்மா பிறந்த ஊருக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அவங்க மாமாவெல்லாம் சந்தித்து பேசிட்டு வரும்போது அவங்க தாத்தாவுடைய சொத்து சம்மந்தமாக விசாரிக்கிறாரு. விசாரித்து பார்த்தா அந்த தாத்தாவுடைய சொத்து எல்லாம், அவங்க அம்மா பித்தருடைய சொத்து எல்லாம் மாமா பேருக்கு டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சு. அதை எதுவுமே அங்கே கேட்டுக்கல, அவர் மனசுக்குள்ளே வச்சுட்டு திரும்ப வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாரு, மாமா எதுவும் உங்களை கூப்பிட்டு சொத்தெல்லாம் கையெழுத்து போட சொல்லி எழுதி எழுதி வாங்கினாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா எனக்கு எந்த விதமான தகவலுமே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு எப்படி உடன் பிறந்தவர்களுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு நபருடைய ஒரு தகப்பனோட சொத்தை பிள்ளைங்க எப்படி ஒரே நபர் எடுத்துக்க முடியும்? அப்போ இதை வந்து இல்லீகல் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ உடனே என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுறார். என்ன ஆர்டிஐ பதிவு பண்ணுறாருன்னா, இந்தந்த சொத்து சர்வே நம்பரை கரெக்டாக மென்ஸ் போட்டு இந்தந்த சொத்து இந்த நபரில் இருந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தாத்தா ஏன்னு வச்சுக்கோமே, இந்த நபரில் தான் இருந்துச்சு ஆரம்பத்தில் சொத்து. அவங்க மாமா பின்னா இப்போ இந்த சொத்து எப்படி இந்த பிங்கிற நபருக்கு மாறுதலாச்சு? இந்த பிங்கிறவோட கூட பிறந்தவங்க சி டி இப்படி இருக்காங்க, ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்களோட சம்மதத்தையெல்லாம் இந்த பி வாங்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ஏங்கிறோட சொத்தை நேரடியாகவே டிரான்சாக்ஷன் ஆயிடுது. இது எப்படி வந்து எந்த ஆவணத்தின் அடிப்படையில் இந்த பட்டா மாறுதல் ஆவண மாற்றங்கள் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு 4-5 கேள்விகளை உள்ளடக்கி ஆர்டிஐ பதிவு பண்ணுறாரு. இப்போ இங்கே நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக இவர் பேரில் இருந்த ரத்து பண்ணிவிட்டு இங்கே ஏங்கிற ஒரு பேருக்கு திரும்ப கொண்டாந்து அந்த பட்டாவெல்லாம் வச்சுறாங்க. அந்த நிலத்தெல்லாம் அந்த இடத்த பூரா கொண்டு வந்து வச்சுறாங்க. ஏன்னா அவர் நினச்ச இந்த பி நினச்சவர் என்னன்னா, இந்த சியும் வந்து கேட்க போகிறதில்ல, இந்த டியும் வந்து கேட்க போகிறது, இவங்க பெண்கள் இவங்க வந்து கேட்க போகிறதில்ல, நமக்கு தானே பாப்பாவுடைய சொத்து எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டார். ஆனால் இங்கே நண்பர் வந்து கொஞ்சம் படித்து விவரம் தெரிஞ்சதுனால அந்த கேள்வி எழுப்பினோடனே இப்போ திரும்ப இங்கே வந்துருச்சு. இப்போ இதே தான் இங்கே பொன்னரசு அவர்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். என்னென்னா, சொத்து உங்களுடையது, ஆரம்பத்துலேருந்து நாட்கள்லேருந்து இது முழு இடமும் எங்களுடையது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எவிடன்ஸ் ஆரம்பத்த காலத்தில் வச்சுருக்கீங்கன்னா அந்த எவிடன்ஸை நீங்கள் வச்சுக்கிறீங்க ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த பிசி எத்தனை பேர் உள்ளே வந்திருக்காங்கன்னு அவர் சொல்லலை, எத்தனை பேர் உள்ளே வந்தாங்களோ இத்தனை பேரும் வந்து எப்படி இந்த இடத்திற்குள்ளே அவர்கள் வந்து என்ட்ரி ஆனாங்க, எப்படி இவங்க பேர் வந்து இங்கே சேர்க்கப்பட்டது, அதற்கான தகவலை அதற்கான ஆவணத்தை நகல்களாக வழங்குக அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு RTI பதிவு பண்ணணும். அப்படி பதிவு பண்ணி கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு உத்தரவின் அடிப்படையில் தான் இவங்க உள்ளே வர முடியும். இல்லாட்டி தவறுதலாக உள்ளே வந்திருந்தாங்கன்னா அந்த இடம் திரும்ப இவங்க ரெண்டு பேரும் வெளியேற்றிட்டு திரும்ப உங்களுக்கே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை என்றால் நீங்கள் மீண்டும் விஓ அலுவலகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா போய் கேட்கணும். அவங்க ஒத்துக்கிறல அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு மறுபடியும் உங்கள் விஓ ஆஃபீஸில் இருக்க டாக்குமெண்ட்ஸை கலாய்வு செய்து RTI பதிவு பண்ணணும். அப்போ கலாய்வு செய்து போய் பார்க்கும்போது இந்த சர்வே நம்பர் பர்டிகுலர் இந்த சர்வே நம்பரை எப்போ வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க, எப்போ இந்த ரெண்டு பேரை என்ட்ரி பண்ணியிருக்காங்க, அந்த என்ட்ரி பண்ணுறதுக்கு எந்த ஆவணத்தை வச்சு என்ட்ரி பண்ணியிருக்காங்க. இப்போ பட்டா டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னா இப்போ வந்து அங்கே என்ன போட்டிருப்பா அப்படின்னா டிபிடி அப்படின்னு நம்பர் எழுதியிருக்காங்க. அந்த நம்பர் எழுதி அந்த சீரியல் நம்பர் போட்டு 2004 2005 எந்த வருஷம் அது பட்டா மரம் நினச்சோ இந்த ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்களோ அந்த டேட்டை அந்த நாளை போட்டு உள்ளே எழுதியிருப்பாங்க. டிபிடினா தாலுகா பட்டா டிரான்சாக்ஷன் அந்த நம்பர் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் உத்தரவில் வருது, இல்லை வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவில் வருது, எந்த உத்தரவில் வருதுன்னு சொல்லி அந்த மாறுதல் பண்ணுற இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த மாறுதல் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் இந்த வருவாய் தீர்வாயத்தில் கணக்கு வந்து ஒப்படைப்பாங்களா. அப்போ ஒவ்வொரு வருஷமும் என்ன டிரான்சாக்ஷன் நடக்குதோ அதை திருத்தம் பண்ணியே அந்த ஏரிஜஸ் வைக்கணும். அதான் வந்து விதிமுறை. அப்போ அதை பார்த்து நம்ம என்ன செஞ்சிடலாம்னா இவங்க இந்த எந்த கோப்பின் அடிப்படையில் அவங்க உள்ளே வந்தாங்க, அப்போ எதுவுமே இல்லை, திருத்தமே நடக்கலை அப்படின்னா ஈஸியாக கணினியில் மட்டும்தான் பிழை இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பத்தில் வைத்திருக்கிற உங்கள் ஆவணங்களை நீங்கள் வைத்து சொத்து எங்களுடைய தான், அதற்கான ஆவணங்களை வச்சுருக்கோம், ஆகவே இந்த ரெண்டு பேரும் இல்லீகலாக உள்ளே வந்திருக்காங்க, இவங்களை நீங்கள் பெயரை நீக்குங்க, பட்டாவை வந்து நீக்குங்கன்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட நீங்கள் முறையிடும்போது நிச்சயமாக உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது திரு பொன்னரசு அவர்கள் கேள்விக்கான பதில். ரெண்டாவது, மரகதம் வேலுச்சாமி இவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா இது பெரிய பிரச்சனை. இப்போ இந்த ஏபிசி, இப்போ இந்த ஏ தான் மரகதம்னு வச்சுக்கோமே, இந்த பிசி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா சொத்தை பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. கூட்டுப்பட்டாவில் இருந்த சொத்தை பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த இடம் வந்து இந்த ஏங்கிறவருக்கு மட்டும்தானே இருக்கணும், இந்த ரெண்டு பேரும் போயிட்டாங்க வெளியில். அப்படின்னா இந்த ஏங்கிறவருக்கு மட்டும்தான் இவங்க பிரித்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமும் இந்த பிஎன்சி இன்னமும் இந்த இடத்துல இருக்காங்க, இன்னமும் இந்த இடத்துல இருக்காங்க. ஏன்னா உங்களோட பங்கு நீங்கள் பிரித்து எடுத்துக்கிட்டு போய் கூட்டுப்பட்டால இருந்து நீங்கள் பிரித்து எடுத்துக்கிட்டு போயிட்டீங்களா பத்திரம் போட்டு, அப்புறம் மீண்டும் எப்படிப்பா உள்ளே வர்றீங்க அப்படிங்கிறதா இங்கே உங்களோட பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்களும் செய்ய வேண்டியது அதே தான். என்னென்னா திரு மரகதம் வெளிச்சம் அவங்களும் செய்ய வேண்டியதுன்னா அவங்க பத்திரப்பதிவு பண்ணி பிரித்து எடுத்துக்கிட்டு போன அந்த ஆவணங்களை எல்லாம் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட நீங்கள் கொடுத்து இவங்க மறுபடியும் இந்த பட்டாவில் தொடர்றாங்க, ஆகவே இவங்களை நீக்கி விடுங்க, இவங்க பத்திர டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் எடுத்து அந்த ஆவணங்கள்லாம் ஈஸியாக வந்து ஆன்லைனில் நீங்கள் எடுக்கலாம். அவங்க ஈஸியாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஈஸியாக செக் பண்ணி பார்த்து அந்த ஈஸியெல்லாம் பிரிண்ட் எடுத்து அதே மாதிரி நீங்கள் கிராம கணக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். கிராம கணக்கில் வந்து அங்கே ஏதாவது திருத்தங்கள் நடந்திருக்கா? நான் என்ன சொன்னனோ திரு பொன்னரசு அவர்களுக்கு என்ன சொன்னனோ அதான் சொல்கிறேன். கிராம கணக்கில் என்ன திருத்தம் நடந்திருக்கா இல்லையா? அப்போ அங்கே எதுவுமே திருத்தம் நடக்கலை, கணினியில் தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்களும் கோட்டாட்சியர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த தவறாக இவர்கள் இன்னமும் உள்ளே இருக்கிறாங்களே இவங்களை வெளியேற்றி அந்த இடத்த எனக்கு மட்டுமே நீங்கள் தந்துருங்க அப்படின்னு சொல்லி திரு வந்து மரகதம் வேலுச்சாமி அவங்களும் வந்து இந்த மாதிரி முறையை ஃபாலோ பண்ணலாம். ரெண்டு பேருக்குமான கேள்விக்கான பதில். ராகுல் அப்படிங்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரில் வந்து கூட்டுப்பட்டா இருக்குது. ஒன்று எங்கள் தாத்தா இருக்கார், இன்னொன்று எங்கள் அப்பா இருக்கார், இன்னொன்று எங்கள் பெரியப்பா இருக்கார். இப்போ 3 பேருமே வந்து இதே எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கலாம். இப்போ ராகுல் தான் ஏ, இப்போ பி வந்து அவங்க தாத்தா, சி வந்து அவங்க பெரியப்பா, இந்த 3 பேருமே இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ வந்து அந்த ஏங்கிற ராகுல்ங்கிறவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ராகுல் அப்பா என்ன செய்கிறார் அப்படின்னா இந்த பெரியப்பாவோட சொத்தை வந்து வாங்க நினைக்கிறார். அப்படி வாங்க நினச்சா வாங்கலாமா, அதுக்கு என்ன விதிமுறை அப்படின்னு கேட்குறார். இப்போ இதில் தாத்தாவும் சேர்ந்து இருக்கிறனால இப்போ தாத்தாவுக்கு எத்தனை வாரிசுன்னு தெரில, பெரியப்பாவும் ராகுலுடைய அப்பா மட்டும்தான் அப்படின்னா எந்த பஞ்சாயத்தில் ரெண்டு பேருமே இந்த சொத்தை பகுதியாக வந்து பிரிக்கலாம் அப்படின்னா பிரிச்சுக்கலாம். இல்லை தாத்தா உயிரோடு தான் இருக்கார், தாத்தாவுக்கு அந்த சொத்து வேணும் அப்படின்னா தாத்தாவுடைய பங்கை விட்டுட்டு இவர் வந்து இவர்கிட்ட எழுதி வாங்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ எவ்வளவு இந்த இடம் வந்து இப்போ ஒரு 10 சென்டாக இருக்குது அப்படின்னா 10 சென்டில் 3 பேருக்கு எவ்வளோ வருதோ அந்த 3 பேருக்கு வர்றதில் இப்போ பெரிய பாட்டு பங்கு எவ்வளவோ அந்த பெரிய பாட்டு பங்கை வந்து என்னுடைய பங்கை இந்த நிலத்தில் இருக்க என்னுடைய பங்கை அது எந்த புறத்தில் வந்து இவருக்கு கொடுக்குறேங்கிறதையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணி எழுதணும். அப்படி எழுதி என்ன செய்யலாம்னா இந்த ராகுல் அப்பா வாங்கன்னு நினச்சா தாராளமாக வாங்கிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அப்போ தாத்தா இன்னும் இருக்கிறாங்க, அவங்களோட பங்கை தனியாக போட்டுறணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பெரிய பாட்டு பங்கை சேர்த்து என்ன செய்யலாம், உங்களுக்கு ஈவனான பங்கு தான் அவருக்கும் இருக்கும். அப்போ அதை நீங்கள் தாராளமாக எழுதி வாங்கிட்டு உங்கள் தாத்தாவோட சொத்தை நீங்கள் போட்டுடலாம். உங்கள் தாத்தா இல்லை, அவங்க இல்லை, இந்த சொத்தும் வந்து நாங்கள் எங்கள் அப்பா தான் எழுதி வாங்க நினைக்கிறார் அப்படின்னா இதை ரெண்டு பேரும் நீங்கள் ஈவனாக என்ன செய்யணும்னா உங்களுக்கு பாதி அவங்களுக்கு பாதி நீங்கள் ஈவனாக பிரித்து, எங்கள் தாத்தா வந்து எங்கள் தகப்பனார் இல்லை, அவர் வந்து இறந்துட்டார், அவருடைய சொத்துக்கு நாங்கள் தான் ரெண்டு பேரும் வாரிசாக இருக்கோம், ஆகவே இதையும் அவர் பேரில் கூட்டுப்பட்டாவில் இருக்கிறதையும் நாங்கள் என்ன செய்யணும்னா நாங்கள் பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தில் காட்டி அந்த பகுதியையும் ராகுல் அப்பாவுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு பெரியப்பா சொல்லிட்டாருன்னா முழு இடமும் உங்களுக்கு ராகுல் என்பவருக்கு வந்துடும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த 3 கேள்விக்கான பதில். இதில் இம்பார்ட்டண்டான கேள்வி நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த கேள்விக்கான பதில் தான். அது எல்லாருக்குமே பொருந்தும். ஆர்டிஐ பதிவு பண்ணுற உறவுகள், நீங்கள் நில சிக்கலில் இருக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் அதை ரொம்ப கவனிக்கணும். இந்த இல்லீகல் பட்டா டிரான்சாக்ஷன் எல்லாமே இந்த மாதிரி அபத்தமாக உள்ளே வருதுன்னா நீங்கள் அந்த முறையை ஃபாலோ பண்ணி என்ன செய்யலாம்னா, நீங்கள் எப்படி வந்து டிரான்சாக்ஷன் நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி நீங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான பட்டா பிரச்சனை தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய இந்த அளவுகள் பிரச்சனைலாம் இருக்கும். ஒரு சகோதரர் கேட்டிருந்தார், அளவுல பிரச்சனையாக இருக்குது பிரதர், இந்த அளவுல பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டாங்க. பத்திரத்தில் ஒரு அளவு இருக்குது, யூடிஆரில் ஒரு அளவாக இருக்குது அப்படின்னு. யூடிஆரில் இருக்கிற அளவுலாம் கணக்கிலே வராது. மேக்ஸிமம் பத்திரத்தில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு தான் செல்லுபடி ஆகும். ஏன்னா அது பதிவு பண்ணப்பட்ட ஆவணம். அதை அதை வச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த அளவுகளை கரெக்ட் பண்ணி மறுபடியும் சேர்த்துக்கணும். பட்டாவில் இருக்கிற அளவுக்கும் பத்திரத்தில் அளவுக்கும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா பத்திரத்தில் இருக்க அளவுக்கு தான் இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் உறவுகளாகி நீங்கள் புரிந்துக்கணும். ஏன்னா ஒரு சகோதரர் கேட்டிருந்தார், அதில் இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 100-150 அடி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அதை வந்து நாங்கள் சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தார். பத்திரத்தில் என்ன அளவு சொல்லப்பட்டிருக்கிறோ அந்த அளவை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அதே சமயத்தில் பத்திரம் போடுறது பிழை இருக்குது, அதுக்கு முன்னாடி உள்ள பத்திரத்தில் இந்த பட்டாவில் இருக்க அளவு தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா பத்திரத்தில் பிழை இருக்குன்னு சொன்னால் பத்திர பிழை திருத்தம் செய்து மறுபடியும் அந்த பட்டாவில் இருக்க அளவோட சேர்த்து என்ன செஞ்சுக்கணும்னா நீங்கள் சரி பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் இப்படி தான் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு வேணால் ஒரு மாடல், அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஆர்டிஐயில் வந்து எப்படி இந்த பட்டா டிரான்சாக்ஷனுக்கான கேள்விகளை கேட்குறது அப்படிங்கிற ஒரு மாடல் வேணால் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வச்சுருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. இது குறித்த உங்களுடைய தகவல்கள், மேலான தகவல்கள், கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.